எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் villageammani பேசுகிறேனுங்க. எப்படி இருக்கிறீங்க? இந்த 2-3 நாளாக நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பற்றி தான் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம வந்து அதாவது ஃபஸ்ட்டு நம்ம சின்ன குழந்தைங்களை பார்த்துருப்போம், அப்புறம் ஒரு 7-8 வயசு குழந்தைங்களை பார்த்துருப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்காதீங்க, கண்டிப்பாக villageammani சேனலில் போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் டீனேஜ் அந்த ஏஜை பார்க்கலாங்க, சரிங்களா? அந்த குழந்தைங்கிட்ட நம்ம பெற்றோர்கள் எப்படி நடந்துக்கணும்னு பார்க்க போகிறோங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியாக சொல்லப்போனால் நிறைய பேர்த்த பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிறையா பேரண்ட்ஸும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னு கேட்டால், இவனை எங்கேயும் நான் சொல்கிற வச்சு கேட்குறேன், இந்த புள்ளி எப்போ பார்த்தாலும் நான் சொல்கிற வச்சு ஒரு துளி கூட கேட்க மாட்டேங்குதுங்க இப்படின்னு நிறைய பேர்த்த சொல்லலிங்க. சில பேர் அப்படி புலம்புவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அது வந்து அந்த குழந்தைங்க மேலே தப்பு கிடையாது, பெற்றவங்க மேலே தான் நான் தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம சொல்லி எதுவுமே வளர்க்குறது இல்லை. அப்புறம் நம்ம அந்த குழந்தைங்க கெட்டு போயிடுச்சு, கெட்டு குடிச்சவராகி போச்சு, இது சொல்கிறது கேட்கறதுன்னு யார் மேலே தப்புங்க? நம்ம மேலே தான் தப்பு. நாம தான் தப்புக்கு பொறுப்பாயிக்கோணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட அதிக படியான புடிவாத குணம் எப்போ ஆரம்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையிலேருந்து அந்த புடிவாத குணங்கிறது வேற. இப்போ ஒரு பொம்மை கேட்ட அழுகு, இல்லை ஏதாவது சாப்பிட்ற கேட்ட அழுகு, அட்டம் பிடிக்கான. இப்போ நிறைய குழந்தைங்களாம் அப்படி அதிகமாக வர்றதில்லை. சில குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா, முன்னையில நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்க்கும்போது ரோட்லாம் உருண்டு பரண்டெல்லாம் அழுகிற பார்த்துக்கிறானுங்க. இப்போ அந்த மாதிரிலாம் நான் அழுகிறேன், ஏதோ புடிவாதம் பண்ணுறாங்க, அது அந்த ஏஜ் வேறங்க. அந்த டீனேஜில் வந்து ஒரு புடிவாதம் இருக்குதுங்க. அந்த புடிவாதம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக 14 வயசுலேருந்து 24 வயசு வரைக்கும் அந்த 10 வருஷம் அவங்க மைண்டில் எப்படி இருக்குன்னா, நாம் பண்ணுறது தான் சரி, நம்ம ஒரு சரியான பாதையில் தான் போயிட்டு இருக்குன்னு அவங்களுக்குள்ளே தோணும் அது. ஆனால் அது சரி கிடையாது. இப்போ தான் இந்த இடத்துல தான் பெற்றவங்க ரொம்ப ரொம்ப குழந்தைங்கள கவனமாக வழி நடத்தி செல்லணும். 14 வயசு சரிங்களா? அந்த 14 வயசு 24 வயசை கடந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்கன்னு அர்த்தம். அது வரைக்கும் அந்த ஒரு 10 வருஷம் அவங்களுக்கு அவங்க தான் ராஜா. அப்போ அந்த 10 வருஷம் அவங்கள நாம் ரொம்ப கண்காணிப்பாக கவனிக்கணும். பையனுக்கு 14 வயசு ஆகி போச்சு இல்லை, பிள்ளைக்கு 14, நீ எல்லாம் பார்த்துக்குவா பார்த்துக்குவான்னு அப்படி விடாதீங்க. அதுதான் நம்ம செய்கிற பெரிய தவறு. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்குறோமோ அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்ககிட்ட செத்த நேரம் உட்காந்து பேசுங்க. அவங்க மனசில் என்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அது ரொம்ப முக்கியம். நம்ம அவங்களுக்கு அந்த ஒரு டைம் கூட கொடுக்கலைன்னா அவங்க யாருக்கிட்ட போய் பேசுவாங்க? இன்றைக்கி ஒன்று சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கிங்க. தான் குழந்தைங்க வந்து தாங்கிட்ட மனம் விட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அது எதுவாக வேணால் இருக்கலாம், சரியான விஷயம், தவறான விஷயம். அவங்க உதாரணத்துக்கு அந்த ஏஜுக்கு அதுக்கப்புறம் வர காதல் அந்த மாதிரி விஷயம் கூட இருந்து அந்த குழந்தைங்க அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்கன்னா நீங்கள் சரியாக உங்கள் குழந்தைங்கள வழி நடத்திட்டு இருக்கிறீங்கன்னு ரொம்ப அர்த்தம், சரிங்களா? அப்படி வழி நடத்துனீங்கன்னா, ஏன்னா அப்போ தான் நம்ம சும்மா பேருக்கு பெருமைக்கு சொல்லக்கூடாது. தோளுக்கு மேலே வளர்ந்துட்டா தோழன் தோழி அப்படின்லாம். நீங்கள் தோழன் தோழியாக உண்மையாக நடந்துக்கிறீங்களா இல்லையாங்கிறது அந்த குழந்தை உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கும் போது நீங்கள் தோழன் தோழியாக நடந்துக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அதனால் அவங்கக்கிட்ட வந்து ஸ்கூல் விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், நான் இருக்கிறேன், நீ என்கிட்ட தைரியமாக பேசுன்னு சொல்லி பழகுங்க. சும்மா எல்லாத்துக்கும் நம்ம சத்தம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மகிட்ட எதுவுமே ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. அப்போ அது அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொண்டு வந்துடும். அப்படி மன அழுத்தம் கொண்டு வந்தால் அவங்களால அடுத்த லைஃப்பை வந்து சரியான பாதையில் கொண்டு போக மாட்டாங்க, எதுக்குமே பயந்துக்குவாங்க. நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, குட் டச் பேட் டச் எப்படி சொல்லி கொடுக்குறோமோ அதே மாதிரி நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, உனக்கு அதுக்கு நான் சொல்யூஷன் கொடுக்குறேன். நான் இப்படி தான் நீ பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன், இப்படி பண்ணலாம் தான் சொல்கிறேன், அப்படி சொல்லி கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாமளும் அந்த வயசை கடந்து தான் வந்திருக்கிறோம். நாம் என்ன பிறக்கும் போதே 35 வயசு 40 வயசுலேயே பிறந்தோம். அதே 14 வயசு 24 வயசு கடந்து தானே வந்திருக்கிறோம். அப்போ நாம் எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்போம், எல்லாரும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்போம். அந்த விஷயங்களை கடந்து வந்து நமக்கு அன்னைக்கு நம்ம பெற்றவங்க சொல்லும்போது அது நமக்கு வருத்தமாக தெரியல அவங்க நம்மகிட்ட. ஆனால் அன்னைக்கு இருந்த சூழல் வேறங்க. அன்னைக்கு நாமெல்லாம் வளர்ந்த காலம் வந்து இந்த டெக்னாலஜியில் ஒன்றுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் காதலுங்கிறதே ஊருக்கு ஒன்று, ஏதோ ஒரு எங்கேயோ ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு காதல் கல்யாணம், அதாவது காதல் கல்யாணம்னு அப்படி ஒன்று நடக்கும். இந்த காலம் அப்படி கிடையாது. டெக்னாலஜி வளர்ந்த உடனே ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அது என்னென்னமோ சொல்கிறாங்க, அது என்ன இன்ஸ்டாகிராமு, இந்த கிராமத்துலாம் பார்க்குறாங்கோ, காதலுங்கிறாங்கோ, கல்யாணங்கிறாங்கோ, அப்புறம் பார்த்தா டைவர்ஸும் ஆகி போயிடுது. காரணம் அது அறியாத வயசில் செய்யக்கூடிய ஒரு, அது தவறுன்னு இல்லை. நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க, நான் நிறைய பேர் ஜெயிக்கிறவங்க சொல்லலை. ஆனால் நாம் வந்து பெற்றவங்க மேலே என்ன குறை இருக்குது அதை பற்றி சொல்கிறோம். நம்ம குழந்தைங்களை கவனிக்காமல் விடுறது தான் பிரச்சனை. அவங்ககிட்ட நம்ம எதுவுமே வெளிப்படையாக பேசாதனால தான் பிரச்சனை. யாராவது நம்ம கூட வந்து பெரியவங்க, நம்ம பெரிய நாய் ஏதாவது பேசிகிட்டு இருக்கும், உடனே பக்கத்தில் புள்ள உட்காந்து நீ ஏன் அந்த பக்கம் போ, நாங்கள் பேசணும் அப்படி சொல்லாதீங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியணும், சொல்லி கொடுங்க. இப்படி தான் இருக்குன்னு சாமி. ஏன்னா அவங்க அந்த பருவம் வந்துட்டாங்க. இனி நம்ம சொல்லாமல்லாம் அப்படிலாம் நீங்கள் மூடி மறைச்சி எதுவுமே பண்ண போகிறதில்ல. நீங்கள் எது நம்ம குழந்தைக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த குழந்தைய அதை தெரிந்து கொள்ள தான் ஆசைப்படும். அதனால் நீங்கள் அப்படி அவாய்ட் பண்ணாதீங்க குழந்தைங்கள. உட்கார வச்சு இதுதான் சாமி இங்கே பாரு நான் என்ற, ஏன்னா நான் இது வந்து நீங்கள் நினைக்கலாம் சொல்கிறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கமணி, நல்லா செஞ்சு பார்த்தா தான் தெரியும். நான் இன்றைக்கி செய்கிறதான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். உண்மையாலுமே நான் செய்கிறேங்க. என் பையன் புள்ளகிட்ட கண்டிப்பாக நான் அப்பப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஆனால் ஒரு விஷயம், படிக்கிற விஷயத்தில் நான் ரொம்ப கண்டிப்பாக தான் இருப்பேன், அது அவங்களுக்கே தெரியும். ஆனால் மற்ற விஷயத்தில் நான் ரொம்ப ஃப்ரெண்டாக தான் இருப்பேன். அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு அவங்ககிட்ட ஃபஸ்ட் நான் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அதே சமயத்தில் அவங்களுக்கு நான் செலெக்ஷனுக்கு கொடுப்பேன். ஆனால் அவங்களோட ஓன் முடிவாக அது இருக்காதுங்க. உதாரணத்துக்கு சொல்கிறீங்களே, ஒரு பொருள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், வேண்டாம் என் பையன் இருக்கிறான் சட்டை எடுக்கிறான்னு வைங்க, அவன் போய் அவனுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க மாட்டான். 3 கலர் 4 கலர் செலக்ட் பண்ணி கொடுத்துருவான். அம்மா எனக்கு இந்த 4 கலர் பிடிச்சிருக்கு, இதில் ஏதோ ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணுங்கன்றுவான்.
அப்போ அந்த இடத்துல அது இறுதி முடிவு நானாக தான் எடுப்பேன். அது காரணம் அவனுக்கு நான் அந்த ஸ்பேஸை கொடுத்துருக்கேன், நீ செலக்ட் பண்ணு, அதுலேருந்து ஒன்று நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துக்கிறேன். பிள்ளையும் அதே தானுங்க. எதாக இருந்தாலும் எங்கிட்ட வந்து ஃப்ராங்காக பேசுவாங்க. அது ரொம்ப அது அந்த டைம் உட்காந்து அவங்களுக்கு பேசுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இடம் கொடுக்கணும். அதை கொடுக்காம நம்ம பிள்ளைங்களை குறை சொல்லி அதில் என்னங்க கிடைக்க போகுது சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இது வந்து நிறைய பேர் நான் அதான் சொன்னேன் இல்லைங்களா, குழந்தைங்கள குறை சொல்கிறீங்க, குழந்தைங்கள குறை சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்கள் என்ன பண்ணுனீங்க குழந்தைங்களுக்குன்னு அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணி குழந்தைங்க அப்படி எனக்கு தெரிஞ்சு இப்படி பண்ணுனா அப்படி பண்ண மாட்டாங்க. அதாவது நம்ம விஷயத்தை சொல்லிடணும். இது இது பண்ணாத பண்ணாதேன்னு சொல்லாதீங்க. நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் அவங்க பண்ணித்தான் பார்ப்பங்கிற ஒரு, ஏன்னா அந்த ஏஜ் அப்படித்தான். அந்த 24 வயசு வரைக்கும் நீங்கள் கரெக்டாக கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்க ஒரு பொழுதும் தப்பான வழியில் போகாது. அது வரைக்கும் அவங்களோட கண்ட்ரோல் உங்கள் கையில் தான் இருக்கும். புரியுதுங்களா? நம்ம எல்லாத்துக்குமே அவங்கள வந்து சரி நாமளும் வந்து அதான் நான் ஏன் இதை வந்து சொல்கிறேன்னா, அந்த ஃபோன் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமே. மெயினாக ஃபோன் தான். ஃபோன் நல்ல விஷயத்துக்கும் பயன்படுது, கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுது. நம்ம அவங்க கையில் அதை ஒப்படைச்சு நீங்கள் உங்களோட பிஸி, நீங்கள் உங்களோட வேலையை நீங்கள் போய் ஒன்று பார்க்குறீங்க, அவங்க அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அதில் அவங்களுக்கு என்ன வருது என்ன போகுதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்காக நம்ம குழந்தைங்கள வந்து சந்தேகப்பட சொல்லலைங்க, கண்காணிக்கணும்னு சொல்கிறேன். அவங்களோட பேச்சுவார்த்தை மாறுதா, அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட இருந்து மறைக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா, அதுக்காக கூப்பிட்டு கண்டிக்கக்கூடாது. என்ன விஷயம்னு கேட்கணும். அது ஒரு அது அது அவங்களுக்கு அது தவறுன்னு அவங்களுக்கு அப்போ புரியாது. ஆனால் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் அவங்க தவறாக பண்ணுறாங்கன்னா நம்ம அதை வந்து சொல்லி புரிய வைக்கணும். இது நீ பண்ணுறது தவறு தவறுன்னு சொல்லாதீங்க. இது நீ இப்படி பண்ணுனா இது இப்படி தவறாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க. அதனால் நீங்கள் குழந்தைங்கள வந்து நான் சொன்ன மாதிரி இந்த தமிழில் சொல்லியிருப்பேன், குழந்தைங்கிட்ட இது பேசக்கூடாது, பிள்ளைங்கிட்ட இது பேசக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாம் சொல்ல வேண்டிய வயசில் சொல்லித்தான் ஆக வேண்டும். சொல்லுங்க, சொல்லி பாருங்க, சொல்லி புரிய வைங்க அவங்ககிட்ட. நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லி அவங்களுக்கு அந்த ஒரு ஃப்ரீடம், நீங்கள் எப்படி சொல்கிறேன்னா நம்ம படுற கஷ்டத்தை நீங்கள் அவங்ககிட்ட கொஞ்சம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க அந்த தவறான வழிக்கே போக மாட்டாங்க. வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கணுமா, நிம்மதியாக இருக்கணுமா, நல்லா படித்து நல்ல பக்கம் வேலைக்கு போ உன்னால். ஏன்னா அது யாருக்குமே அந்த ஏஜுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக பெற்றவங்க கல்யாணம் பண்ணி வைக்கத்தான் போகிறாங்க. ஆனால் நீயே இப்போ ஒரு வாழ்க்கை ஒரு சூஸ் பண்ணாத, தேர்ந்தெடுக்காத. அது வந்து நீங்கள் அதான் சொல்லுவாங்க, நீங்கள் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரியாது. உங்கள் அனுபவத்தை அவங்ககிட்ட சொல்லுங்கள், தாராளமாக அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் வாழ்க்கையில் பட்டுட்டு வந்த அந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சுதந்திரம், ஒரு ஃப்ரீடம், கல்யாணத்துக்கு அப்புறம் சுதந்திரம் ஃப்ரீடம் இருந்தாலும் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
பொறுப்புகள் ரொம்ப அதிகமாகிடுது. அந்த பொறுப்பை வந்து நான் என்னங்கிறேன், உனக்கு அந்த பொறுப்பு வர வேண்டிய வயசு வரும்போது அந்த பொறுப்பை நீ வந்து ஏற்றுக்கோ. அதுக்கு முன்னாடி நீ இப்படி படாத, இந்த நாங்கள் படுற கஷ்டம் நீங்கள் படாதீங்கன்னு சொல்லி கொடுங்க அவங்களுக்கு. கண்டிப்பாக உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொன்ன வழியில் அவங்க வழி நடந்து கண்டிப்பாக வருவாங்க. மறக்காமல் இது நல்ல விஷயமா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கிட்ட உட்காந்து பேசுங்க, மனம் திறந்து பேசுங்க, அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பை கொடுங்க. பேச வந்தாலும் நீ பேசாத, உன் வேலையை ஏதாவது பார் அப்படி சொல்லாதீங்க. அதாவது அவங்க மனம் விட்டு பேச வரும்போது சொல்கிறேன், அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. அவங்களும் உங்க கூட பேசுவாங்க, நீங்களும் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கலாம். தோழன் தோழி, தோளுக்கு மேலே வளர்ந்தா தோழன் தோழின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக அவங்க உங்கள் கண்ட்ரோலில் வருவாங்க.